நான் தியானம் பண்ணும் பொழுது எனக்குள்ள ஏதோ ஒண்ணு வந்து இறங்குற மாதிரி இருக்குங்க. பெரிய பெரிய ஒளிய பாக்குறேன், உருவத்தை பாக்குறேன், உடல் எல்லாம் ஊறுற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி பயமா இருக்கு இப்படின்னு பல பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு முழுமையான புரிதல் தான் இந்த வீடியோ. மிஸ் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியுங்க. இப்போ நம்ம புதுசா தியானம் பண்ணும் பொழுது நம்மளுடைய பாடி வைப்ரேஷன் ஆகும். இது பாடி ஏன் வைப்ரேஷன் ஆகுதுன்னா, இது வரைக்கும் நம்ம பண்ணாத ஒரு விஷயத்த பண்றோம். அதாவது இது வரைக்கும் நம்ம பௌதீக விஷயத்துல வாழ்ந்துட்டோம். புதுசா நம்ம தியானம் பண்ணும் பொழுது என்ன நடக்கும்? நம்ம பிரபஞ்ச ஆற்றல் இந்த பாடி உள்வாங்குது, காஸ்மிக் எனர்ஜியை கொஞ்சம் கொஞ்சமா ரிசீவ் பண்ணுது. அப்ப இந்த உடல் வந்து இது வரைக்கும் அது ரிசீவ் பண்ணது கிடையாது. அப்ப புதுசா ஒண்ணு பண்ணும் பொழுது இந்த உடல்ல சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழுங்க. அதாவது பாடி வைப்ரேஷன் ஆகுறது, ஒரு மாதிரி சின்ன சின்ன ஒளி வர்றது, இதெல்லாம் ஸ்டார்டிங்ல நடக்கும். இதே ஒரு 6 மாசம் கழிச்சு பண்ணோம்னா அந்த மாதிரி அனுபவங்கள் வராது. அப்படியே ஒரு மாதிரி சைலண்டா ஒரு அப்படியே ஒரு பேரானந்தமா இருக்கும், உக்காந்துட்டே இருக்கலாம் போல தோணும். ஸோ இந்த நிலை சொல்றீங்க பாருங்க, என் உடல் ஊறுற மாதிரி இருக்கு, பெரிய பெரிய ஒளி வருது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு அடுத்து வரேன். இப்போ அதை கடந்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் தியானம் பண்ணிட்டே வரீங்க. ஸோ அந்த வைப்ரேஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாக்குறோம், இங்க பல வெளிச்சத்தை பாக்குறோம், பல உருவங்கள் பாக்குறோம், கடவுள் சிலையை பாக்குறோம். இந்த மாதிரி நம்ம டே டு டே லைஃப்ல என்னென்னமோ பார்த்துட்டே இருக்கோம்ல. ஸோ நம்ம பாக்குற விஷயம் எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆகாது. முக்கியமா புதுசா ஒரு விஷயம் பார்த்தோம்னா அது மைண்ட்ல போய் ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ இப்ப நம்ம தியானம் பண்ணும் பொழுது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் சக்கரங்கள் நம்மளுடைய உடம்புல இருக்கு. இப்போ நம்ம தியானம் பண்றோம். ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு 4-5 தாட் வரும். 10 நிமிஷம் ஆகும்போது 3-4 தாட் ஓடிட்டு இருக்கும். 15, 20, 30 நிமிஷம் ஆகும்போது ஏதோ ஒரு சில தாட் தான் ஆகும். அப்போ இந்த நம்ம அரை மணி நேரம் கழிச்சு தியானத்துல டீப்பா போக போக இந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஆற்றல்கள், அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரூட்டை வந்து கிளியர் பண்ணிட்டே வரும். அப்போ ஒரு சின்ன சின்ன ஒளியெல்லாம் நம்ம பார்க்க தோணும். இந்த ஒளி பாக்குறது, இந்த உருவத்தை பாக்குறது எல்லாம் நம்மளுடைய மனது ஐம்புலன்களை நம்ம உணர்ந்துகிட்டு இருக்கோம். மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற ஐம்புலன்களை நம்ம உணர்றோம். இது உணர்றதாலதான் எனக்கு வந்து உடம்பு ஊறுது, நான் இந்த உருவத்தை பாக்குறேன், நான் வெளிச்சத்தை பாக்குறேன் அப்படின்னு உங்களுடைய மனம் தான் சொல்லுதே தவிர நீங்க கிடையாது. அந்த ஒளியை பாக்குறேன்னு யார் சொல்றது? உங்களுடைய மனம் சொல்லுது. நான் பெரிய காட்சியை கண்டுட்டு இருக்கேன், ஒரு பெரிய உருவத்தை பார்த்துட்டு இருக்கேன், ஐயோ எனக்குள்ள ஒரு பயமா இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கேன்னு உங்களுடைய மனம் சொல்லுது. அப்ப நீங்க முழுமையான தியானத்துல போல. இப்ப நான் சொன்ன பாருங்க, அந்த வைப்ரேஷன் 6 மாசம் பண்ண அப்புறம் தான் உங்களுக்கு அந்த வைப்ரேஷனே ஸ்டாப் ஆயிருக்கு. பல வருஷங்கள், அதாவது வைப்ரேஷன்ன்றது ஒரு 6 மாசம் அப்புறம் பாடி ஆட்டோமேட்டிக்கா உள்வாங்கி நமக்கு இப்போ இந்த ஒரு நிலையை கொடுத்துடுச்சு. இப்போ உங்களுடைய மனம் இந்த மாதிரி காட்சிகள் காண்றது, இந்த மாதிரி உருவத்தை பாக்குறது பார்த்தோன்னே என்ன நினைச்சுப்பேன்னா, ஐயோ என் புருவ மத்தியில அருட்பெரும் ஜோதியை கண்டுட்டேன், ஐயோ இறைவன் எனக்கு தரிசனம் கொடுத்துட்டாரு, யாருமே பார்க்காத விஷயம் போல இதெல்லாம், நான் வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிட்டேனா அப்படின்னு நமக்குள்ள ஒரு அகங்காரம் வந்துடுங்க. இது கிடையவே கிடையாது. எண்ணமற்ற நிலைக்கு போகிறது தான் தியானம். எண்ணமற்ற நிலைக்கு நீங்க எப்போ போறீங்களோ அப்பதான் இந்த பிரபஞ்சத்தோட நீங்க கனெக்ட் ஆகுங்க பாருங்க. இந்த உடம்புக்குள்ள இருந்து வெளியே வர அளவுக்கு, அதாவது உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மா வெளியே வந்து பல விஷயங்கள் பார்ப்போம். ஞானிகள்லாம் இங்க உக்காந்துகிட்டே வெளிநாட்டுல யாராவது இருந்தா அவன் என்ன பண்றான்னு இங்க இருந்துகிட்டே அவங்களால பார்க்க முடியும். அதெல்லாம் என்ன, தியானத்துல ஒரு நல்ல நிலையை அடைந்தவர்கள் அவங்க. சோ நீங்க அந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து சின்ன சின்ன உங்களுடைய மனம் தான் சொல்லுதே தவிர இத ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம பண்ண வேண்டியது தியானம். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு அப்படியே ஐயோ எனக்கு ஒளி தெரியுது, உருவம் தெரியுது அப்படின்னு நம்ம இது மேலேயே நம்ம கவனத்தை கொண்டு போனோம்னா நம்மளால அடுத்த நிலைன்றது போகவே முடியாது. அதை நம்ம கவனிச்சுட்டே இருக்கோம். இப்ப அந்த ஒளி வருதுன்னா அந்த ஒளியை நம்ம போக்கஸ் பண்ணுவோம். பல பல பச்சை கலர் வரும், ஒரு மாதிரி நீல கலர்ல வரும். ஸோ இதெல்லாம் மனம் தான் சொல்லுது. இந்த மனதை கடந்து போனோம்னா அதுக்கு பல வருடங்கள் தியானம் பண்ணணும், இடைவிடாத தியானம் பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் பண்ணணும். இப்படி பண்ணீங்கன்னா தான் அந்த அண்டத்தில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்க பிண்டத்தில் இருந்துகிட்டே உங்களால பார்க்க முடியுங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு இறை அருளும் குரு அருளும் கண்டிப்பா வேணும். இப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தியானம்ன்றது சித்திக்கும். ஒரு குரு கிட்ட உபதேசம் வாங்கும் போதுதான் தியான முறைப்படி எப்படி பண்ணலாம், நம்மளுடைய மூச்சு காற்றுல ஒளிஞ்சிருக்கிற ரகசியம் என்ன, நம்ம மூச்சை உள்முகமா திருப்பினா என்னென்ன நடக்கும், சுழுமுனை நாடி வழியா நம்மளுடைய மூச்சை எப்படி திருப்புறது, இந்த மூக்கு வழியா போற மூச்சை எப்படி கம்மி பண்ணி அதை உள்முகமா திருப்பி இந்த பிரபஞ்சத்தோட கலந்து உண்மையான இறைவன்னா யாருன்றத எப்படி உணர்றது. அது மட்டும் இல்லாம இந்த நம்ம சொல்றோம் பாருங்க, இறைவன், இந்த இறைவன் எப்பேற்பட்ட ஒரு கருணையே வடிவானவர், அவரு நமக்குள்ள இருந்து எப்படி எல்லாம் நம்மளை செயல்படுத்துறார், இது அத்தனையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுங்க. சாதாரண விஷயம் இல்ல. அதனால உங்களுக்கு வர இந்த மன கற்பனை, நான் ஒளிய பாக்குறேன், உருவத்தை பாக்குறேன், உடல் அரிப்பு ஏற்படுது, இதெல்லாம் வந்து நீங்க அடுத்த கட்டமே போகவே முடியாது. இப்படியேதான் நீங்க உங்களுக்குள்ளேயே உங்களையே அப்படியே கவனிச்சுட்டு இருப்பீங்களே தவிர இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களால கனெக்ட் ஆக முடியாது. அதுக்குதான் நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்றேன். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நீங்க பார்க்கும்போது அதை கண்டுக்கவே கூடாது. இதெல்லாம் நம்மளுடைய மனக்கற்பனை, ஐம்புலன்கள் செயல்படுத்துறதாலதான் எனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிலை, அடுத்த நிலை என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்னு போனோம். மிகப்பெரிய ஞானிகளாலேயே எண்ணமற்ற நிலைக்கு போறதுக்கு பல வருடங்கள் ஆகுங்க. இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த கலியுகத்துல நம்மளை சுத்தி பல விஷயங்கள் என்னென்னமோ நடக்குது. இதெல்லாம் நம்ம கடந்து போகணும்னா பற்றுகள் நம்ம விடணுங்க எல்லாத்து மேலேயும். அதாவது ஒரு அன்பு இருக்கலாம், பேரன்பு இருக்கக்கூடாது. ஸோ இந்த பற்று தான் நமக்கு வந்து ரொம்ப பிடிச்சு வச்சுக்குது. இந்த பற்று வந்து ஒரு ரொம்ப பாசமானவங்க யாராவது இருந்தா, ஐயோ அவங்க நம்ம கிட்ட பேசலையே, அவங்க எங்கேயோ போயிட்டாங்களே, இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் உங்களுக்கு அது மேல ஓடும். அதே மாதிரி பணத்து மேல ஒரு பற்று, பணம் பணம் பணம்னு ரொம்ப பணத்து மேல ஒரு பற்றா போவோம். இந்த பற்று இதெல்லாம் தான் உங்களை தியானத்துல அடுத்த கட்டம் கொண்டு போகாம நிக்குது. அதுக்குன்னு பணம் வேணாம், பொருள் வேணாம், குடும்பம் வேணாம்னு நான் சொல்லல. எல்லாத்தையும் அனுபவிங்க, ரொம்ப பற்று இல்லாம இருங்க, ஒரு அளவுக்கு லிமிட்டடா இருங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு இதுவானாதான், இந்த பற்றுகள் குறைஞ்சாதான் உங்களுக்கு இறைவன் மேல அதிக சிந்தனையும் போகும், உங்களுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுங்க. எண்ணமற்ற நிலைக்கு போயிட்டு உண்மையான அந்த பிரம்மானந்தத்தை உணர முடியும். உண்மையான ஆனந்தம் நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம தான் அங்கங்க தேடி அலையிறோம். ஐயோ இங்க சந்தோஷம் கிடைக்குமா, இங்க போனா நமக்கு இதை பண்ணிட்டா சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம காலடியில 10 கோடி கடந்தாலும் அது கொஞ்ச நேரத்து தான் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா நம்ம வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது தியானமும் இறைவன் மட்டும்தான். அதாவது நீங்க தியானம் பண்ணாலே இறைவன் கூட போய் கலந்துடுவீங்க. ஞானிகள், மிகப்பெரிய மகான்கள்லாம் அவங்க உண்மையை உணர்ந்துட்டாங்க. அதனாலதான் அவங்க கோமணம் கட்டிட்டு இருக்காங்க. வேற எதுவும் அவங்களுக்கு தேவைப்படல. இந்த எல்லாம் வந்து ஒரு நாள் விட்டுட்டு போக போறதுதான். இங்க இருக்கிற வீடு, நம்ம பாக்குற விஷயம் எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சு போயிடும். அப்ப நிலையான சந்தோஷம் இறைவன். அந்த இறைவன் அவங்க உணர்ந்துட்டாங்க. அதனால எதன் மீதும் அவங்களுக்கு பிடிப்பில்லை. இவ்வளவுதாங்க விஷயம். அதாவது நான் சொன்ன பாருங்க, புதுசா தியானம் பண்றவங்களுக்கு பாடி வைப்ரேஷன் ஆகுது, 6 மாசம் கழிச்சு அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்க ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ இடைவிடாத தியானம் பண்ணீங்கன்னா நீங்க அந்த எண்ணமற்ற நிலைக்கு போக முடியும். கண்டிப்பா இறைவன்னா யாருன்றத உங்களாலேயே உணர முடியுங்க. இதுதாங்க விஷயம். அதனால இதெல்லாம் நம்மளுடைய மனம் தான் சொல்றது. இந்த மனதை கடந்து போகக்கூடியதான் தியானம். அந்த தியானம் நம்ம சாதாரணமா வாழ்ச்சிடாது. எண்ணமற்ற நிலைக்கெல்லாம் போறது ஐயோயோ பெரும் பாடுங்க. அதனால இதெல்லாம் வந்து உங்களை காட்சி வருதா, ஒரு உருவம் தெரியுதா, பயப்பட வேணாம். ஜஸ்ட் அது மேல கவனத்தை கொண்டு போகாம அப்படியே ஓகே வருது எல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். நம்ம உடம்புல அங்கங்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா? இது வரைக்கும் நம்ம பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது சின்ன சின்ன மாறுதல் நடக்க தான் செய்யும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நம்ம கண்டுக்காம அதெல்லாம் விட்டுறணும். ஓகே, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நம்ம போறதே தவிர இதெல்லாம் நம்ம பார்த்துட்டெல்லாம் இருக்கவே கூடாதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.